ஏறக்குறைய நம்ம பசுமை பூமியினுடைய கள ஆய்வு 2 மாதத்திற்கு முன்பாக சிவகங்கை மாவட்டத்தில் நாட்ராசன் கோட்டைன்னு சொல்ற ஒரு பக்கத்து ஊர், சிவகங்கை மாவட்டம் நாட்ராசன் கோட்டைன்னு சொல்றது, காளையார் கோயில்னு சொல்ற தாலுக்கா, கண்ணுப்பட்டி எலந்தமங்கலம் சொல்றது இந்த கிராமத்துடைய பேர், எலந்தமங்கலம் கண்ணுப்பட்டி. இங்க சவேரியார் ஃபார்ம், அக்ரோ ஃபார்ம் சொல்லி உயர்திரு மிஸ்டர் சவேரியார் செல்வநாதன் அவருடைய ஃபார்ம். ஏறக்குறைய எத்தனை ஏக்கர் சார்?
40 ஏக்கர்.
40 ஏக்கருக்கு முன்ன தோட்டத்தில் நம்ம பசுமை பூமி கலாய்வு செய்து தென்னை மரம் காய்க்கலை, இந்த தென்னை மரத்தை அப்புறப்படுத்துறதா இல்லை காய்க்க வைக்க முடியுமா என்பதற்காக நம்ம ஐயாவுடைய ஃபார்முக்கு வந்திருந்தோம். சவேரியார் ஃபார்ம் என்பது ஒரு புனிதத்தன்மை நிறைந்த பேர். அந்த அவர் சார் இப்ப வெளிநாட்டில் இருக்காரு. அவருடைய மேனேஜர் மிஸ்டர் நம்முடைய ராஜேந்திரன் சார்னு சொல்றவர் ரொம்ப ஒரு திறமையான விவசாயத்துல, அதுவும் மாம் விவசாயத்துல ரொம்ப எக்ஸ்பர்ட்டு. அப்ப இந்த தோட்டத்தை நம்ம காய்க்க வைக்க முடியும்னு சொல்லிட்டு இதுக்கு இதுவரைக்கும் என்னென்ன செய்தோம். ஏன்னா இந்த மண்ணை பார்த்தேன்னு சொன்னா இங்க பாருங்க, இது வந்து சரளை மண் வகையை சார்ந்தது. அப்ப வறட்சி பூமி. இப்ப சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நம்ம ஏறக்குறைய 2 மாதத்துக்கு முன்பாக பசுமை பூமி கள ஆய்வு செய்து என்னென்ன வேலை இதுவரைக்கும் செய்திருக்கீங்க?
ஆமாம், கண்டிப்பாக சார்.
இதுல
நீங்கள் சொல்லிட்டு போனீங்க, ஜேசிபி வச்சு குழி எடுத்துருங்க.
எத்த மரத்திலிருந்து எத்தனை அடி தள்ளி குழி எடுத்தீங்க?
3.5 அடி, 3.5 அடி.
3 அடி தள்ளி. ஆழம் அகலம் எவ்வளவு?
ஆளை வந்து ஒரு 1.5 அடி சொன்னீங்க, 2 அடி நாங்கள் எடுத்துட்டோம்.
2 அடி ஆழம், அகலம் 3 அடி ஆழம் எடுத்தீங்க.
3 அடி அகலம் எடுத்துட்டோம்.
மரத்திலிருந்து ஏறக்குறைய 3 அடி 4 அடி தள்ளி.
ஆமாம், அதல்லி
இப்ப நமக்கு வந்து 3 6 அடி, 6 7 அடி வருது.
6 அடி. ஆமாம் ஆமாம், 4 அடின்னு வச்சுக்கிறோங்க. 4 அடி தள்ளிட்டு ஃபஸ்ட்டு வந்து சாம்பல் போட்டோம்.
இந்த குழிக்குள்ள என்னென்ன போட்டீங்க?
அடுத்து வந்து சாம்பல், அடுத்து புல்லு கில்லு, இந்த வேஸ்ட்டு, மட்டை வேஸ்ட்டு எல்லாமே போட்டு இலை தலையெல்லாம் உள்ளே போட்டோம்.
ஃபர்ஸ்ட் சாம்பல். ம் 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 தோல் ஆட்டு தோல்.
அடுத்து வந்து தோல் போட்டோம். தோல் சுற்றி ஆட்டு தோல் சுற்றி போட்டோம்.
இந்த ஆட்டுத்தோல் வந்து நம்ம பசுமை பூமி சொன்னதுக்காக ஆட்டினுடைய கழிவுகள்.
ஆமாம், கழிவுகள் வேஸ்டேஜ், பயங்கரமான வேஸ்டேஜ்.
விவர்ஸ், இந்த ஆட்டுத்தோல்ல வந்து நம்ம பாரம்பரியமா ஒரு விஷயம் இருக்கு. என்ன விஷயம் சொன்னா, நம்ம வீட்டுல நாயோ பூனையோ செத்து போனா அதை தென்னை மரத்து தூர்லயோ எலுமிச்சை கன்று தூரத்திலேயோ காய்க்காத மரத்துல தூர்ல புதைச்சா காய்க்கும்.
ம், புதைப்போம். ஆமாம்.
அதனால நம்ம ஆட்டை வந்து அந்த கறிக்கு கசாப்பு கடைக்கு போக இந்த தோல் வந்துதான் டேனின் இதை மாதிரி லெதர் ஃபேக்டரிக்கு போறதோட கட் பீஸ் தான் நம்ம இங்க இந்த தோட்டத்துல போட்டிருக்கோம்.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது எத்தனை கிலோ போட்டிருக்கோம்?
ஒரு மரத்துக்கு வந்து 50 கிலோ.
50 கிலோ போட்டு அதுக்கு மேல
அதுக்கு மேலே சாம்பலை போட்டு மூடிட்டோம்.
மூடி இருக்கோம்.
ஆமாம்.
இனி நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி இந்த கல ஆய்வை இப்ப பாக்குறோம்.
ம், சரி, Okay sir.
இப்ப என்ன பண்றேன்னு சொன்னா சார், மழை நீரை நீங்க கண்டிப்பா இதுல தேக்கணும்.
ம். தேக்கணும். ஆ.
இப்ப இன்னைக்கு வந்து நம்ம நிக்கிற நாள் பார்த்தேன்னு சொன்னா அக்டோபர் வந்து இன்னைக்கு 20, 2024.
ம். 20. ஆமாம் ஆமாம்.
இனி வடகிழக்கு பருவமழை நமக்கு இனிதான் ஆரம்பிக்க போகுது.
ஆரம்பிக்க போகுது. ஆமாம் ஆமாம்.
அப்ப இந்த மழை நீரை விழுகிற கழிவு எல்லாத்தையும் இதுக்குள்ள போட்டு இது பல வருடத்துக்கு தேவையான உரக்கிடங்கு.
ம். ஓகே Okay sir.
சரியா? இப்ப நீங்க என்ன செய்றீங்கன்னு சொன்னா இதுக்கு மேல குப்பை சாணி கொஞ்சம் போடுங்க.
ம். இன்னும் போடணும்.
தம்பி எழுதிருங்க, குப்பை சாணி போட்டுக்கிட்டு அதுக்கு மேல போடுறோம்.
இப்போ சரி. ம் ம்.
அதாவது 5 கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்பு உரம், 1.5 kilo urea, 1.5 kilo Urea, 20 gram பூபு பூஸ்டர், அரை கிலோ எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு, 1 கிலோ தென்னை நுண்ணூட்ட சத்து நம்ம இதுல போடுறோம்.
ஆமாம். urea. urea. ஆ. ஓகே. வேப்ப புண்ணாக்கு. ஓகே. ஓகே. சரிங்க சார்.
இதை போடுறோம்.
ம்.
அதுக்கு அடுத்து குப்பை சாணி போட்டு அதுக்கு மேல போட்டுக்கிட்டு இந்த மண்ணை எடுத்து எப்படி மூடணும்னு உங்களுக்கு நான் சொல்றேன்.
சரிங்க சார். சரிங்க.
இங்க பாருங்க, நல்லா புரிஞ்சிருக்க.
ஆ ஆ போடுங்க.
புல்லா நீங்க குழிய மூடக்கூடாது.
சரிங்க சார்.
இங்க பாருங்க, லைட்டா இந்த வேரை இங்க பாருங்க, புரியுதா?
லைஸாக மட்டும்தான். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ புரியுது சார்.
இங்க பாருங்க, புரியுதா?
ஆ புரியுது சார். ஆ புரியுது.
இந்த குழி இருக்கணும்.
ம். புளி இருக்கணும்.
நல்லா புரிஞ்சிருங்க, குழி இருக்கணும்.
ம். இருக்கணும். ம்.
இந்த உரத்தை இதை மூடிட்டோமா?
ஆமாம்.
அடுத்து இந்த வெளி மண்ணை எடுத்து வரப்ப களமா கட்டுங்க.
ம் ம். கட்டணும். ஓகே.
வெளி மண்ணை எடுத்து வரப்ப இதுதான் 100 வருஷத்துக்குள்ள உரக்கிடங்கு.
வரப்போ கனமாக கட்டணும். ஆ. Okay okay.
அடுத்த வருஷத்திலிருந்து விழுகிற ஓலைகள் கழிவுகள் எல்லாம் வெட்டி போட்டுட்டு வரணும்.
ஆ ஆ எல்லாமே. ம். ஓகே.
அப்ப இதுக்கு மேல நீங்க மூடக்கூடாது.
அவ்வளோதான். நீ மூடவே கூடாது.
வரப்பு இன்னும் ஒரு அரை அடி உயரம், ஒரு அடி உயரம்.
உயரணும் உயரணும். ஆ ஓகே.
புரியுதா?
புரியுது சார்.
இப்ப பாக்குறதுக்கு எப்படி இருக்கு?
நல்லா நீட்டாக இருக்குது. ஓகே.
இப்படி பண்ணாதான் இந்த தென்னை மரம் இப்ப எத்தனை மட்டை இருக்கும்?
ம். ஆ. ஒரு 15 மட்டம் இருக்குமா?
36 மட்டை வரணும்.
வேணும் வேணும். ஆ ஆ ஆ
அப்ப இன்னும் 1.5 வருஷத்துக்கு பிறகு 300 காய்கள் காய்க்கும்.
ஆ ஆ. ஓகே. ம்.
மாதத்துக்கு ஒரு தண்ணிய கனமா விடணும்.
சரிங்க. அதை விட்டுருவோம். ஓகே.
ஒரு தண்ணி இது இவ்வளவுதான்.
ம். கனமாக
முடிஞ்சா இன்னும் கொஞ்சம் கரும்பு மண்ணு போடலாம், முடியாட்டி விட்டுருங்க.
போடலாம். சரி ஓகே.
ஆனா வரப்பு இன்னும் உயரம் வேணும், ஒரு அடி உயரம் வேணும்.
இன்னும் உரம் உயரம் வேணும். ஆ சரி ஓகே சார். ஓகே.
இதுக்கு மேல மூடக்கூடாது.
மூடக்கூடாது. ஆ ஓகே.
இது முழு வட்டம். இல்ல புல்லா எடுத்து செய்து காமிச்சு தரவா?
இல்லை இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். நீ ஓகே. இது என்ன சார், நான் வீடியோ எடுத்துகிட்டு ஒன்றும் பிரச்சனை.
புரியுதுன்னு?
ஆ புரியுது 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 புரியுது. ஒன்றும் வேறு ஒன்றும் இல்லை.
இதுல வேற என்னென்ன டவுட் இருக்கு உங்களுக்கு?
நீ அடுத்து உரம் போடுறது.
இப்ப நம்ம சுண்ணாம்பு அடிச்சுட்டோம், சாரி பெயிண்ட் நம்பர் போட போறேன் அடுத்து.
ஆமாம். பெயிண்ட்டு. ஆமாம். அடுத்து நம்பர் நெக்ஸ்ட்டு நம்பர் போட போகிறோம்.
அவ்வளவுதான், இவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
அதோட முடிச்சிருச்சு.
ஓகே.
முடிஞ்சா இன்னும் 1 கிலோ ஒரு 2 கிலோ உப்பு போடலாம்.
ஆ.
எழுதிருக்க தம்பி, சல்பர் உப்பு 2 கிலோ போட்டுருங்க.
ஓகே.
அப்ப என்னென்ன போடுறேன்னு சொன்னா, இதுக்கு மேல குப்பைசாணி போடுறோம், சல்பர் உப்பு 2 கிலோ, எண்ணெய் எடுக்காத வேப்ப புண்ணாக்கு அரை கிலோ, தென்னை நுண்ணூட்ட சத்து 1 கிலோ, கற்பக ஆர்கானிக் கலப்போரம் 5 கிலோ, பூம்பு பூசை 20 கிராம், தென்னை நுண்ணூட்ட சத்து 1 kilo, Urea 1.5 kilo.
ம் ம் ம். 1/2 கிலோ. ஆ. 1 கிலோ. 5 கிலோ. 5 கிலோ. 20 கிராம். 1 kilo. 1.5 kilo. Okay okay.
ஒரு ஏறக்குறைய ஒரு மரத்துக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 200 ரூபா ரேஞ்சில் செலவு வரும்.
ஆ. செலவு வரும். ஆ ஆ ஓகே.
200ல 250 ரூபா ரேஞ்சில் செலவு வரும்.
செலவு வரும். ஆ ஆ.
பண்ணுனா உடனடியாக காய்க்குமான்னு கேட்டால் காய்க்காது, இன்னும் 1.5 வருஷம் ஆகும்.
ஆமாம், டைம் எடுக்கும். 1.5 வருஷம். ஆ.
இப்போ நீங்கள் வரப்போ உயரப்படுத்துங்க.
ஓகே.
ஓகே ஓகே.
ம், ஓகே சார்.
இப்போ நம்ம இந்த நேரத்தில் சவேரியார் ஃபார்ம் மேனேஜருக்கும் ஐயா உயர் திரு மிஸ்டர் சவேரியார் செல்வநாதன் சார் அவர்களுக்கும் நம்ம இந்த நேரத்தில் அவருடைய தோட்டத்தினுடைய கல ஆய்வை முடிச்சுக்கிட்டு நம்ம இப்போ கிளம்ப.
ம் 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 ம்.
உணவே மருந்து, மருந்தே உணவு. ஒரு செடி வளரணும் அப்படின்னா 16 வகையான ஊட்டச்சத்துக்கள் தேவை. அவை என்னவென்றால் நுண்ணூட்டச்சத்துக்கள், பேரூட்டச்சத்துக்கள், கனிம ஊட்டச்சத்துக்கள், வளர்ச்சி ஊக்கிகள் போன்றவை ஆகும். இவை எல்லாம் உள்ளடக்கியதே நமது பசுமை பூமியின் கற்பக ஆர்கானிக் கலப்பு உரம்.
இதில் எலும்பு மச்சை, மீன் உரம், வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, கடல் பாசி, humic acid, fulvic acid, biopotash, கோழி எரு, அக்ரி லைம், ஆமணக்கு புண்ணாக்கு, இயற்கை முறையில் பேரூட்டச்சத்துக்கள், இரண்டாம் நிலை சத்துக்கள், பயிர் வளர்ச்சி ஊக்கிகள், அஸ்கார்பிக் ஆசிட், அமினோ அமிலம், தாதுப்புக்கள் போன்ற ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காப்பி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். இதை பயிர்களுக்கு பயன்படுத்தும் போது ஒரு ஏக்கருக்கு 50 to 100 kilo வரை பயன்படுத்தலாம். தென்னைக்கு ஒரு வருடத்திற்கு 5 கிலோவாக 4 தடவை பிரித்து கொடுக்க வேண்டும். இவ்வாறு பயன்படுத்தினால் ஆர்கானிக் உரமானது வேர் வளர்ச்சியை தூண்டி ஒளி சேர்க்கையை துரிதப்படுத்தி பயிர்களின் ஆரோக்கியத்தை காத்து பூச்சி நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. தென்னையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்கிறது. வாங்கி பயன்படுத்துவீர், அதிக மகசூலை பெறுவீர். ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் எவ்வளவு அவசியமோ அதுபோன்று தென்னம்பிள்ளை நடவு செய்யும் போது அடி உரமாகிய தென்னை நாட்டு மருந்து, மண்ணின் வைரம், பூம்பூம் பூஸ்டர் இவை அனைத்தும் கொடுப்பது மிகவும் அவசியம். இல்லையெனில் கரையான் பிரச்சனை, குருத்தழுகல், வேர் வளர்ச்சியின்மை போன்ற சத்து குறைபாடு நோய்களால் தாக்கப்படும். எனவே தென்னங்கன்று நடவு செய்யும் போது தவறாமல் இந்த அடி உரங்களை பயன்படுத்துவீர், பயனடைவீர்.
நம்ம பசுமை பூமியில் சிரஞ்சீவி 1, சிரஞ்சீவி 2 கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த விவசாயிகள் யார் யாருன்னு பார்க்கலாமா? திரு நாகராஜன் புதுக்கோட்டை, திரு ஆயுப்கான் தேனி, திருமதி மணிமேகலை கரூர், திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு அங்கையன் தேனி, திரு ஜாய் குற்றாலம், திரு உமேஷ் பழனி, திரு முருகன் கீழாத்தூர்.
திரு கனகசபை ராஜபாளையம், திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு கணேஷ்குமார் தென்காசி, திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு குருநாதன் வேலூர், திரு உமாபதி சேலம், திரு முத்துராஜ் குரவன்குப்பம்.
நமது பசுமை பூமியில் ஆர்கானிக் கலப்புரம் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு மணிகண்டன், சென்னை. திரு சின்னசாமி, ஈரோடு. திரு சுந்தரபிரகாசம், சேலம். திரு கண்ணன், திருநெல்வேலி. திரு மோகன், விழுப்புரம். திரு சக்திவேல், திருப்பூர். திரு பரணி, சேலம். திரு கார்த்திக், திருச்சி. திரு பூபதி, ராமநாதபுரம். திரு கிரி, பொள்ளாச்சி. நமது பசுமை பூமியில் பூம்பூம் பூஸ்டர் வாங்கி பயனடைந்த விவசாயிகள்: திரு தினகரன், பாண்டிச்சேரி. திரு கங்காதரன், நாமக்கல். திரு வினோத், திருச்சி. திரு ரவி, கும்பகோணம். திரு பொன்னுசாமி, திருப்பூர். திரு ஆண்டியப்பன், கண்டனூர். திரு மனோகரன், கர்நாடகா. திரு ஏழுமலை, மணப்பாறை. திரு மூர்த்தி, திருவாரூர். திரு இந்திரஜித், ஒரத்தநாடு. நமது பசுமை பூமியில் வேட்டானிக் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு குணசேகரன், திருப்பூர். திரு மகாமுனி, திருச்சி. திரு சண்முகம், கிருஷ்ணகிரி. திரு ரகுராம், கோவை. திரு சிவசங்கர், திருப்பூர். திரு மகுதீஸ்வரன், திண்டுக்கல். திரு சம்பத், திருப்பத்தூர். திரு பழனிசாமி, பல்லடம். திரு பாஸ்கர், தூத்துக்குடி.